விஜய் அவர்களிடம் ஆறுதல் பெற, விஜய் அவர்களிடம் ஆறுதல் பெறுவதற்கா அல்லது விஜய் அவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கா அப்படின்னு தெரியல. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களோட குடும்பங்களை மாமல்லபுரத்தில் உள்ள ஒரு தனியார் ஹோட்டலில் வச்சு விஜய் சந்திக்க உள்ளதாக தகவல்கள்லாம் வெளியாகிட்டு இருந்தது இல்லையா? இப்போ வந்து அந்த குடும்பத்தினரை கூட்டிகிட்டு போகிறதுக்காக ரெண்டு தனியார் பஸ் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க போல். பஸ்ஸிலேயே இங்கேருந்து அந்த ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே தங்க வச்சு அதன் பிறகு விஜய் வந்து சந்திக்கிற மாதிரி திட்டம் போட்டிருக்காங்க. இந்த சம்பவமானது இணையதளத்தில் ஒரு பயங்கரமான விவாத பொருளாக மாறி இருக்கு. விஜய் இதுக்கு கூட வந்து பார்க்க மாட்டாரா, விஜய் இருக்கிற இடத்துக்கு தான் இவங்க போய் பார்க்கணுமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முப்பத்தி மூன்று குடும்பத்தினர் தான் இந்த ரெண்டு பேருந்துகளில் போகிறாங்களாம். மீதி அஞ்சு குடும்பத்தினர் வந்து நாளைக்கு விமானத்தில் அழைத்து வரப்படுவாங்க அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியாகிட்டு இருந்தது. எதற்காக அந்த குடும்பத்தினரை மட்டும் விமானத்தில் அழைச்சிட்டு போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி அப்போவே எழுந்தது. ஆனால் இப்போ என்ன தகவல் வெளியாயிட்டிருக்கு அப்படின்னா, அந்த அஞ்சு பேர் குடும்பம் பங்கேற்கலை அப்படிங்கிற தகவல் தான் இப்போ வெளியாயிட்டிருக்கு. அதாவது இந்த விஜய் சந்திப்பை அந்த அஞ்சு குடும்பங்கள் வந்து புறக்கணிச்சிட்டாங்க போல். அதில் வந்து உடல்நிலை சரியில்லை அல்லது காரியங்கள் பண்ண வேண்டியிருக்கு அந்த மாதிரி ரீசன் சொல்லி அவங்க வந்து அஞ்சு குடும்பத்தினர் வந்து இந்த விஜய் சந்திப்பை புறக்கணிச்சிருக்காங்க. சரி, இது பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.